2 வயசு குழந்தையோட அம்மா, அப்பா வந்து அவன் பின்னாடி டாக்டர் ஆவான், இன்ஜினியர் ஆவான்னு கனவு காண்றாங்க. அந்த கனவுக்காக அந்த பிள்ளைங்களை பாடப்படுத்துறாங்க. அப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த உலகம். தான் வாழ்வதற்கு யாருக்கும் சொல்லித்தர்றது கிடையாது. தான் வாழ்றதுக்கு யாரும் அனுமதிக்கிறதும் கிடையாது. எல்லாம் கட்டுப்படுத்தியே வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு அடிமை மனோபாவத்தை இந்த மனிதர்களுக்கு உருவாக்கி இருக்கு. நமக்கு இந்த கல்வியை கொடுத்த இங்கிலீஷ்காரங்க அவங்க நாட்டில் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய கல்வி முறை எப்படி இருக்கு, அவங்களுடைய சட்டங்கள் எப்படி இருக்கு, அவங்களுடைய ஒழுக்க முறைகள் எப்படி இருக்கு, அதெல்லாம் நம்ம இங்கிருந்து பார்க்கறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்கு நிறைய. பாருங்க, அவங்களுடைய குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்கன்னா தேர்வுகள் கிடையாது. குறிப்பிட்ட வயது வரைக்கும், ஒரு 10 ஃபார்ம்ஸ் வரைக்கும் அவங்க வந்து அவங்கள்ட்ட என்ன திறமை இருக்குன்னு பார்த்து அதை மட்டும்தான் சொல்லித் தராங்களே ஒழிய தேவையில்லாத குப்பைகளை நிற்கிறது இல்லை. மாதிரி நிறைய விஷயங்கள். இத்தனை மணி நேரம் பள்ளிக்கூடம் கிடையாது. குழந்தைகளை மரியாதை நடத்தணும். சீனால எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் போனோன்னா 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அவங்கள வந்து ஓய்வு எடுக்க வைக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல நல்லா உறங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய இயல்பா வாழ வைக்கிறாங்க. இயல்பா வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறாங்க. சொல்லித்தராங்கன்னு கூட சொல்ல முடியாது. குழந்தைகளோட திறமை என்னன்னு தெரிஞ்சு அதை வழி நடத்துறாங்க. ஆனால் நம்ம குழந்தைகளோட நிலைமை நினைச்சு பாருங்க. முதுகு வளைஞ்சு போய் பெரிய மூட்டையை தூக்கிகளாக இருக்காங்க, சுமை தாங்கிகளாக இருக்காங்க. இப்படி வளர்ந்தவங்க தாய் தந்தையரை எப்படி மதிப்பாங்க? அவங்க நல்லா சம்பாதிக்கும் போது இவங்களை ஹோம்ல சேர்த்துடுறாங்க. அது வரைக்கும் பெருமைப்பட்டவங்க அதுக்கப்புறம் அவங்கள குறை சொல்லிட்டு இருக்காங்க. அல்லது அவங்களுடைய குழந்தைகளோட ஃபேமிலிக்கு கூலிக்காரங்களாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கிறது பார்க்குறோம். எனக்கு தெரிந்த உண்மைகள். ஆனாலும் யாரும் தெரிஞ்சுக்கிற வெளியே பேச விரும்பாத வீண் பெருமைக்காகவே வாழ்ந்து 4 பேருக்கு முன்னாடி நல்லவங்க மாதிரி காமிச்சுக்கணும், நல்லா வாழ்ற மாதிரி காமிச்சுக்கணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை இழந்துகிட்டு இருக்கோம். நம்ம முழுமையாக வாழணும். இயல்பை நடப்பை புரிஞ்சுக்கணும். எளிமையாக வாழ்ந்தாவே போதும். மிக பெரிய செல்வந்தர்கள் மாதிரி நம்ம இருக்கலாம். பெரிய சக்கரவர்த்தி மாதிரி இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் தன்னை உணர்ந்தால், தனக்குள்ள இருக்கிற ஆற்றலை உணர்ந்தால், தன்னுடைய வளங்களை சரியாக பயன்படுத்தணும்.